Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, singapoor பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த singapoorல இப்போ வந்து செயற்கையாக வந்து இறைச்சி வந்துட்டு ரெடி பண்ணி எல்லாருக்கும் விற்றுட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த இறைச்சி வந்து ஹலாலா ஹராமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு இஸ்லாமியர்கள் வந்து அவங்க வந்து புனிதமாக நினைக்கிறாங்க. ஒரு உயிரை வந்துட்டு கொல்ல கொல்லும்போது அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பின்பற்றி அவங்க அதை வந்து ப்ரொசீஜர் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு ஒருத்தர் வந்து கொஷின் கேட்டிருக்காரு. அது எப்படின்னா, செயற்கையாக தயாரிக்கிற ஒரு இறைச்சி வந்துட்டு ஹலாலா எப் இருந்து இருக்குமா, அதை நாங்கள் எப்படி ஒரு muslim சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நாட்டில் இருக்க muslim தலைவர் ஒருத்தர் வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னா, முதல்ல வந்து இந்த இறைச்சி வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது பல நாடுகளில் வந்துட்டு அனிமல்ஸை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்துட்டு க கடைபிடிக்கிறதுக்கும், அது இல்லாமல் நாளுக்கு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கிறதுனால singapoorல வந்து எப்படின்னா விலங்குகளோட செல்கள்லேருந்து செயற்கையாகவே வந்து இறைச்சியை தயாரிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்துட்டு இந்த த muslim தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, halal பண்ணப்பட்ட ஒரு உயிரினத்தோட செல்லில் இருந்து அந்த நான்வெஜ் தயாரிக்கிறதுனால அது வந்து ஹலாலாக கருதப்படுது. அதை வந்துட்டு எல்லா முஸ்லீம்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு singapoorல வந்துட்டு அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு மேலே நிறையா கண்ட்ரிஸ்லேயும் வந்து அலோவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாமே வந்துட்டு எல்லாம் செயற்கையாகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவாக தான் வந்துட்டு இந்த இது இருக்குது. இப்போ அதாவது எப்படின்னா, ஒரு லேபில் இருக்குது, லேபில் வந்துட்டு ஒரு halal செய்யப்பட்ட ஒரு ஒரு அனிமல், அதாவது ஆடு, கோழி இல்லை beef, அதோட செல்களில் இருந்து செயற்கையாகவே வந்து அந்த இறைச்சியை வந்துட்டு தயாரிக்கிறாங்க. இது வந்து பின்னாடி என்ன ஆகும்னு தெரில. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அந்த ஆராய்ச்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து singapoorல வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜி எங்கே எங்கேயோ போயிட்டுருக்கு. அதோட அட்வான்ஸாக வந்து செயற்கையாக வந்து அந்த இறைச்சியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு இப்போ வந்துட்டு americaலும் வந்து அனுமதி பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்துட்டு நிறையா வந்து செயற்கை உணவுகள் எல்லாமே வந்து புதுசு புதுசாக வரப்போகுது. ஆனால் அதுக்கான பின்விளைவுகள் என்ன வரப்போகுதுன்னு தெரில. அதுக்கான ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து செயற்கை இறைச்சியை வந்து கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் வந்து சூஸ் பண்ணுங்கள். கமெ கமெண்டில் வந்துட்டு நீங்கள் அந்த கமெண்டில் தெரிவிங்க. Okay friends, thank you.